2.75 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு 20க்கு 60ங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. செங்கல் பில்டிங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் அளவில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஃபினிஷிங் அருமையாக வந்திருக்குங்க. ரெடி டு மூவில் இருக்குங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டு வீடுமே இன்னும் புக்கிங் ஆகாமல் இருக்குங்க. யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு தெரியல. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 46 லட்சம் மட்டும் தாங்க. அதுவும் நேராக வந்தேன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர்ட்டிகோ நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பெரிய கார் ஒன்றும் படிக்கலைங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் வந்துடுதுங்க உங்களுக்கு, அவுட்டர் டாய்லெட்டு. முன் போர்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல்ஸு பெரிய கல்லை போட்டு ஒட்டி வச்சு நல்லா ஃபினிஷிங் பக்காவாக இருக்குங்க. 2க்கு 4 சைஸில் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலுங்க. கிச்சன் உங்களுக்கு டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு அதுவும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு வந்து ஒரு டைல்ஸில் ஒட்டி கபோர்டு ஒர்க் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட வந்துடுதுங்க இதுவும். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.